Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNPSC New Syllabus தமிழில் அலகு 4ல் கலைச்சொற்களை பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம கலைச்சொற்களில் 6th 7th 8th முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் இந்த வீடியோவை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக எல்லா வீடியோவும் வரும். இப்போ வாங்க 9th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். உருபன், மோர்ஃபாம், ஒலியன், ஃபோன்மி, ஒப்பிலக்கணம், கம்பேர்ட்டிவ் கிராமர், பேரகராதி, லெக்சிகன். இப்போ வாங்க இயல் 2 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். குமிழிக்கல், கவுன்சில் ஸ்டோன், நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம், இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம், டிராபிக்கல் ஜோன். இப்போ வாங்க இயல் 3 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். அகழாய்வு, எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல், எபிகிராஃப், நடுகல், ஹீரோ ஸ்டோன், பண்பாட்டு குறியீடு, கல்ச்சுரல் சிம்பிள், புடைப்புச் சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன். இப்போ வாங்க இயல் 4 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கல், ஏவுகணை, மிசில், கடல் மைல், நாட்டிக்கல் மைல், காணொளி கூட்டம், வீடியோ கான்ஃபரன்ஸ், பதிவிறக்கம், டவுன்லோடு, பயணியர் பெயர் பதிவு, PNR, passenger name record, மின்னணு எந்திரங்கள், எலக்ட்ரானிக் டிவைஸ். 9th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்மில் உள்ள கலைச்சொற்களை பார்த்தோம். இப்போ வாங்க 9th ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் உள்ள ஃபஸ்ட்டு இயலை பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரீஃபார்மர், கலர் நிலம், சாலின் சாயில், தன்னார்வலர், வாலண்டியர், சொற்றொடர், சென்டென்ஸ். இப்போ வாங்க இயல் 2 பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கழிமுகங்கள், எஸ்டுவரிஸ், பண்டமாற்று முறை, கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச், கரும்புச்சாறு, சுகர் கேன் ஜூசி, கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ், இளநீர், டெண்டர் கோகனட், காய்கறி வடிச்சாறு, வெஜிடபிள் சூப், துறைமுகங்கள், போர்ட்ஸ், அகழி, மோட். இப்போ வாங்க இயல் 3 பார்ப்போம்.
கலைச்சொல் அறிவோம். குடைவரை கோவில் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரெஸரி, மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட், மெல்லிசை மெலோடி, ஆவண குறும்படம் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம், புணர்ச்சி காம்பினேஷன். நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்மில் உள்ள கலைச்சொற்களை பார்த்துட்டோம். இப்போ வாங்க தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். மற்போர் ரெஸ்லிங், செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி, நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர். இப்போ வாங்க இயல் இரண்டை பார்ப்போம். கலைச்சொல்லாக்கம். மனிதம் ஹியூமன், கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ், ஆளுமை பர்சனாலிட்டி, உவமை அணி சிமிலி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, உருவக அணி மெட்டஃபோர். இப்போ நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்டில் first term, second term, third டேர்மில் உள்ள கலைச்சொற்களை பார்த்துட்டோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து ஸ்டாண்டர்டில் உள்ள கலைச்சொற்களை பார்த்துட்டோம். பார்க்காதவங்க இப்போ போய் நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். நாளைக்கு நம்ம 10th ஸ்டாண்டர்டில் உள்ள கலைச்சொற்களை பார்க்கலாம். Thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ரொட்டீனாக அந்த வீடியோ உங்களுக்கு வரும். Thank you to all.